நீங்க நலமா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஆரம்பிச்சு வச்சிருந்தாரு. அந்த திட்டம் குறித்து இந்த மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் ஒன்னா சேர்ந்து திமுக கிட்டையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்கிட்டையும் கேள்வி மேல கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ கடந்த 3 ஆண்டுகளாக திமுக ஆட்சியில நடந்த அசம்பாவிதங்கள் அது எல்லாத்தையுமே சுட்டி காட்டி இந்த விஷயத்துக்கு விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக திமுக எப்போதும் போல மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க இல்லையா, அதே மாதிரியான ஒரு காரியத்தை சமீபத்துல செஞ்சிருந்தாங்க. அதற்கு உடனடியாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாரு. அதுலயும் பாருங்க பங்கமா கலாச்சி விட்டுருக்காரு. அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட் உள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம். திமுக சார்பாக தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு புதிய திட்டத்தை நேற்று ஆரம்பிச்சு வச்சிருந்தாரு. நீங்கள் நலமா சீர்மிகு முன்னோடி திட்டம். கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மக்கள் நலன் காக்கும் திராவிட மாடல் அரசின் சீர்மிகு திட்டங்கள் பொதுமக்களை உடனுக்குடன் சென்றடைந்து பயன்பெறுவதை உறுதி செய்திட ஏதுவாக நீங்கள் நலமா எனும் முன்னோடி திட்டத்தை தொடங்கி வைத்து சிறப்பித்தார். 3 வருஷத்துக்கு அப்புறமா இப்படி ஒரு திட்டத்தை நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆரம்பிச்சிருக்காரு. 3 வருஷம்னா ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு இல்லையா, அதை தான் சொல்றேன். அதுக்கப்புறமா இப்படி ஒரு விஷயத்தையும் பேசியிருந்தாரு. மக்களின் கைகளில் மனுக்களுக்கு பதில் முகங்களில் மகிழ்ச்சி. மக்களின் கைகளில் மனுக்களை காண முடியவில்லை, மாறாக அவர்களின் முகங்களில் மகிழ்ச்சியை காண்கிறேன். அந்த அளவு சந்தோஷமா தமிழக மக்கள் இருக்காங்க. திமுக ஆட்சி காலகட்டத்துல தமிழக மக்கள் அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க, அதனாலதான் அவங்க கையில மனுக்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் அவர்கள் சொல்றாரு. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என அண்ணா சொன்னதை இப்போது மக்களின் முகங்களில் காண்கிறேன் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. உங்களுக்கே நல்லாவே தெரியும், இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மக்கள் உங்களுக்கே நல்லாவே தெரியும், தமிழகத்துல கடந்த 3 ஆண்டுகளாக எது மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு வருது அப்படிங்கிறத நீங்களே பார்த்திருப்பீங்க. இத மாதிரியான ஒரு செய்தி வெளியே வந்ததுக்கு அப்புறமா தான் தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த எதிர்கட்சிகள் இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து திமுகவிற்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு தமிழக மக்கள் சார்பாகவும் தமிழக எதிர்கட்சிகள் சார்பாகவும் கடுமையான எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்கு. எப்படி இவர் இப்படி பேசலாம், நீங்க எதே மாதிரியான நிலைமை இருக்கு, தமிழக மக்கள் எதை மாதிரியான கஷ்டங்கள் படுறாங்க, நீங்க மழை வந்தாலும் இங்க தண்ணி நிக்காது அப்படி மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. மழை வந்து தண்ணீர் அப்படியே தான் தேங்கிட்டு இருந்தது. அந்த வடிகால் பணியானது முழுசா முடியவே இல்லை. ஆனாலும் நீங்க முடிஞ்சு போச்சு, 90% முடிஞ்சு போச்சு, 94% முடிஞ்சு போச்சுன்னு சொல்லியிருந்தீங்க. மழை வந்ததுக்கு அப்புறமா தண்ணியானது போகவே இல்லை, அப்படியே தேங்கி இருந்தது. சென்னையில இருக்கக்கூடிய மக்கள், முக்கியமா தென் தமிழக மக்கள் எப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க இது மாதிரிலாம் பேசலாம் அப்படின்ற மாதிரி நெட்டிசன்கள் பல பேர், முக்கியமா எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய எதிர்கட்சியில இருக்கக்கூடிய நிறைய பேரு திமுகவை நோக்கி கேள்விகள் எழுப்புறாங்க. அண்ட் ஆல்சோ ட்விட்டர் பக்கத்துல நாங்க நலமா இல்லை முதலமைச்சரே அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டாகையும் ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தது.
இதுல ஒரு சில முக்கியமான இமேஜஸ் தொடர்ந்து சர்க்குலேட் ஆயிட்டே இருந்தது. அப்படி இருந்த இமேஜஸ் மட்டும் நான் உங்ககிட்ட இப்ப காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் விவசாயிகள் சிலையிடம் மனு கொடுத்து போராட்டம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் குறித்து உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அங்க எப்படி மக்கள் கஷ்டப்பட்டாங்க, பஸ் இல்லாம எப்படி மக்கள் கஷ்டப்பட்டாங்க, அங்கிருந்து வேற ஒரு இடத்துக்கு போறதுக்கு எவ்வளவு கஷ்டம், ஃபர்ஸ்ட் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் போறதுக்கு எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறத நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்த ஜனங்க கிட்ட சில யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் போயிட்டு பேட்டி எடுத்திருந்தாங்க. அப்போ மைக்லயே சில பேர் காரி துப்பி இதெல்லாம் ஒரு ஆட்சியா, இதை மாதிரிலாம் யாராச்சும் நடத்துவாங்களா, கொஞ்சம் கூட புத்தியே இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. சில பேர் ஒருமையில அசிங்க அசிங்கமாலாம் கூட பேசியிருந்தாங்க. அப்படிப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துலதான் இது மாதிரியான ஒரு போராட்டம் நடத்திருந்தாங்க. இதுல பாத்தீங்கன்னா சிலையிடம் மனு கொடுத்து போராட்டம்னு போட்டிருக்காங்க பாருங்க. அந்த சிலை முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞருடைய சிலை தான். அந்த சிலைக்கு மேல இந்த மனுக்கள்லாம் வச்சு அங்கிருந்த மக்கள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கருணாநிதி சிலை முன் மனுக்களை வைத்து நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட திருவண்ணாமலை மாவட்ட விவசாயிகள். ஓ, நான் கூட அங்க பஸ் வரல அதுக்காக போராட்டம் பண்றாங்கன்னு நினைச்சேன். அது கிடையாதுங்க. இது திருவண்ணாமலையில சில விஷயங்கள்லாம் நடந்ததுல விவசாயிகளுக்கு எதிராக, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில தான் இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞருடைய சிலைக்கு முன்னாடி இந்த மனுக்களை வச்சு நூதன முறையில போராட்டம் நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு தமிழக அமைச்சர்கள் போகும்போது அங்கிருந்த பயணிகள் பயங்கரமா அவங்கள திட்டிருந்தாங்க. அவங்கள ஃபுல்லா அப்படியே கார்னர் பண்ணி இதை மாதிரிலாம் நீங்க பண்ணலாமா, இப்படிலாம் பண்றது நியாயமா இருக்கா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. அந்த கூட்டத்தை பார்த்து தெரிச்சு ஓடிட்டாங்க நம்மளுடைய தமிழக அமைச்சர்கள். இதெல்லாம் கூட செய்திகள்ல வந்தது. இது மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க நலமா அப்படிங்கிற திட்டத்தை ஆரம்பிக்கிறீங்கன்னுட்டு தான் எதிர்த்தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டை முன்னெடுத்து வைக்கிறாங்க. அடுத்த இமேஜ் பாருங்க. இல்லந்தோறும் தொல்லை தரும் ஸ்டாலின், சொத்து வரி உயர்வு, பேருந்து கட்டணம் உயர்வு, மின்சார கட்டணம் உயர்வு, அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்வு, ஆவின் விலை உயர்வு, தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம் அப்படிங்கிற மாதிரி அதிமுக தரப்புல இருந்து இப்படி ஒரு இமேஜை போட்டிருந்தாங்க. திமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமா இது மாதிரி பல்வேறு விஷயங்களுடைய விலையை ஏத்திருந்தாங்க. இதை நாம செய்திகளே பார்த்திருப்போம். இது தேர்தல் காலகட்டம் இல்லையா, அதனால இந்த கூகுள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஆட் எல்லாம் நிறைய வரும். முக்கியமா திமுக ஆட்லாம் நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா முக்காவாசி பாஜகவையும் மத்திய அரசையும் குறை சொல்ற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும். நம்முடைய முதலமைச்சர் அவர்களே பேசுவாரு. இன்னொரு பார்ட் பாத்தீங்கன்னா இந்த ஸ்கூல் பசங்க காலை உணவு திட்டத்தை குறித்து பேசுறது, அதுக்கப்புறமா 1000 ரூபாய் மாசம் மாசம் கொடுக்குறாங்க இல்லையா அது குறித்து பேசுறது, அதுக்கப்புறமா இலவச பேருந்து இது குறித்து பேசுறது. இது மட்டும் தான் இருக்கே தவிர நாங்க ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணுவோம், நாங்க என்னென்னலாம் பண்ணிருக்கோம் அப்படிங்கறத ஏதாச்சும் சொல்றாங்கன்னா பெருசா இல்லவே இல்லை. சுத்தி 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 1000 ரூபாய் கொடுக்குறோம், இலவசமா பஸ்ஸை விட்டோம், அதுக்கப்புறமா என்னது இந்த காலை உணவு திட்டம், இது குறித்து மட்டும்தான் இருக்கே தவிர மற்ற விஷயங்கள் குறித்து இவங்க பெருசா பேசவே இல்லை. பேசுறதுக்கு இருக்கான்னு தெரியல. சரி, அடுத்த இமேஜ் பாருங்க. நாங்க நலமா இல்லை ஸ்டாலின், நாங்க நலமா இல்லை ஸ்டாலின், இந்த ஹேஷ்டாக் தான் இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தது. இதை பாத்தீங்கன்னா அதிமுக தரப்புல இருந்து தான் பண்ணியிருந்தாங்க.
இதுல கீழே போட்டிருக்காங்க பாருங்க, பணி நிரந்தரம் இல்லை, பணி நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறதுக்கு போராட்டமா நடந்தது. ஆசிரியர்களோட போராட்டம், நர்சுகளுடைய போராட்டம், அதுக்கப்புறமா ஊனமுற்றோருடைய போராட்டம், அது எல்லாமே இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நடந்தது. அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு இல்லை, முதியோர் ஓய்வூதியம் இல்லை, முதியோருடைய ஓய்வூதியம் இல்லை, விவசாயத்துக்கு தண்ணீர் இல்லை, நீட் ரத்து இல்லை, தாலிக்கு தங்கம் இல்லை, மடிக்கணினி இல்லை, டேப்லெட்லாம் தரேன்னு சொல்லியிருந்தாங்க, டேப்லெட்லாம் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு இருந்த அந்த லேப்டாப்பையும் பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் கொடுக்கல. 3 வருஷம் ஆச்சு. ஓகேங்களா, 3 வருஷம் ஆச்சு. இந்த 3 வருஷத்துல பசங்களுக்கு லேப்டாப் கிடைக்கவே இல்லை. என் வீட்டு பக்கத்துல இருக்கிற பசங்களாம் பாத்தீங்கன்னா என்கிட்ட வந்து கேக்குறாங்க, ஆனா இது மாதிரி லேப்டாப்பே தரமாட்டேன்றாங்க. காலேஜ்ல ஸ்கூல்ல கேட்டோம்னா அவங்க நிதி நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு, அதனால லேப்டாப் இந்த முறை கொடுக்க முடியாது, அடுத்த முறை கண்டிப்பா கொடுத்துருவாங்கன்னு சொல்றாங்க. உண்மையாலே இவங்க லேப்டாப் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ நான் பெரிய அரசியல்வாதி மாதிரி என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கானுங்க. அடுத்த இமேஜ் பாருங்க, இது தினமலர்ல வந்த நியூஸ் கார்டு. 6/3/2024 அன்று நீங்கள் நலமா திட்டம் தொடங்கும், அதாவது நேத்து. ஓகேங்களா, தமிழக முதல்வரே நாங்கள் நலமாக இல்லை, அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்கள் AUT, JSC, ACT, MUTA நாங்கள் நலமாக இல்லை, நீங்கள் நலமா திட்டம் நாளை தொடங்கும் நிலையில் தமிழக முதல்வரே நாங்கள் நலமாக இல்லை என தெரிவிக்கும் வகையில் அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்கள் பிரச்சாரம் துவங்கி உள்ளனர். இவங்க பிரச்சாரம் தொடங்கிட்டாங்கன்னா என்ன ஆக போகுது? ஒன்னாக போறது இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நர்சுகள் போராட்டம் பண்ணாங்க, ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணாங்க, விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்க, அப்புறம் இந்த ஊனமுற்றவர்கள்லாம் போராட்டம் பண்ணாங்க. இதுக்கெல்லாம் என்ன நடந்தது? ஒன்றும் நடக்கல. அதே மாதிரிதான் இந்த போராட்டத்துக்கும். அதுக்கப்புறமா அதிமுகவினர் மற்றும் அதிமுக ஆதரவாளர்கள் இவங்க எல்லாருமே முதல்வரே உங்களுடைய குடும்பத்தை தவிர மிச்சம் யாருமே இங்க நலமாக இல்லை அப்படி மாதிரி சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு வராங்க. இதுக்கு நடுவுல தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் 3 பக்க அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அதுல இந்த திமுகவை கழுவி கழுவி ஊத்திருக்காரு. உங்களுக்கே நல்லாவே தெரியும், இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக அரசு மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டு ஒண்ணு இருக்கு. இது திராவிட மாடல் அரசு கிடையாது, இது சரியான ஸ்டிக்கர் மாடல் அரசு. இது எல்லாத்துக்குமே ஸ்டிக்கர் ஒட்டிட்டு வருது, அதனால இது ஸ்டிக்கர் மாடல் அரசு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பாஜக தரப்புல இருந்து வைக்கிறாங்க. பாஜக காரங்க தான் அதை கரெக்டா கண்டுபிடிச்சு திமுக உடைய மானத்தை வாங்குறாங்க இல்லையா? இதுக்கப்புறமாச்சு ஸ்டிக்கர் ஒட்டாம இருந்திருக்கலாம். இத மாதிரியான குற்றச்சாட்டு இப்போ வரைக்கும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. அதுக்கு நடுவுல புதுசா ஒரு விஷயத்துக்கு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. அதை நோட் பண்ண அண்ணாமலை அவர்கள் உடனடியாக அதுக்கான ரெஸ்பான்ஸையும் கொடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி எதை மாதிரியான ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஒட்டியிருக்காங்க, எதுக்காக இவங்க இது மாதிரியான ஸ்டிக்கர்ஸ் ஒட்டுறாங்க அப்படிங்கறதெல்லாம் சொல்லி அண்ணாமலை அவர்கள் இந்த திமுகவை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. தயவு செய்து இதை கொஞ்சம் பாருங்க. பெயர் சூட்டும் வைபவத்துக்கு முதல்வரின் 8 பக்க அறிக்கை.
ஆட்சிக்கு வந்ததில் இருந்து குழுக்கள் மேல் குழுக்கள் மட்டுமே அமைத்துக் கொண்டிருந்த முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது அதில் சலிப்பு தட்டி மத்திய அரசின் திட்டங்களின் பெயரை மட்டும் மாற்றி செயல்படுத்தும் திமுக அரசின் திட்டங்கள் முறையாக செயல்படுகிறதா என்பதை கண்டறிய நீங்கள் நலமா என்று ஒரு புதிய திட்டத்தை அறிவித்திருக்கிறார். தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, சர்வதேச அளவிலான போதைப் பொருள் கடத்தலில் திமுக நிர்வாகிகள் தொடர்பு, பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான திமுகவினரின் வன்கொடுமை, அமைச்சர்களின் மத வெறுப்பு பேச்சு, அத்தனை துறைகளிலும் ஊழல், ஊழல் வழக்குகளில் சிறைக்கு செல்ல காத்து கொண்டிருக்கும் அமைச்சர்கள், ஏழை எளிய மக்களுக்கு எதிரான திமுகவின் அராஜகம் என தான் இருக்கும் அறையை விட்டு வெளியே சற்று எட்டி பார்த்தாலே மக்கள் யாரும் நலமாக இல்லை என்று தெரிந்து கொள்ள வேண்டியதை புதிதாக ஒரு திட்டம் அறிவித்து அதற்கு ஒரு பெயரும் சூட்டி தெரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் தான் தமிழக முதலமைச்சர் இருக்கிறார் என்பது தமிழக மக்களுக்கு துரதிருஷ்டவசமானது. பெயர் சூட்டும் வைபவத்துக்கு 8 பக்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதில் மக்களின் வாழ்வினை மேம்படுத்தி கொண்டிருக்கும் திட்டங்களாக முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், ஒலிம்பிக் தேடல் என 4 முக்கியமான மத்திய அரசின் திட்டங்களை வரிசைப்படுத்திவிட்டு 7வது பக்கத்தில் மத்திய அரசு என்ன செய்தது என்று நகைச்சுவை செய்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். குறிப்பாக மக்களை தேடி மருத்துவம் என்று திமுக பெயர் வைத்திருக்கும் இந்த திட்டமானது கடந்த 2017ஆம் ஆண்டு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டு தமிழகத்தில் கிருஷ்ணகிரி, புதுக்கோட்டை மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் 2017ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் முதலே செயல்பட தொடங்கிய மக்கள் தொகை அடிப்படையிலான தொற்று நோய்கள் பரிசோதனை PBS NCD திட்டம். இந்த திட்டத்திற்கான நிதியை மத்திய அரசு வழங்குகிறது. இவை போக மத்திய அரசின் ஜல்ஜீவன் திட்டத்திற்கும் போகிற போக்கில் திமுக ஸ்டிக்கரை ஒட்டின்றிருக்கிறது. மேலும் அவர் கூறியிருக்கும் முதல்வரின் முகவரி திட்டத்துக்கும் மக்களுடன் முதல்வர் திட்டத்துக்கும் தற்போது புதியதாக பெயர் வைத்திருக்கும் நீங்கள் நலமா திட்டத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்று மக்கள் குழப்பத்தில் இருக்கிறார்கள். இவை ஒரு புறம் இருக்க, சென்னை மற்றும் தென் மாவட்டங்கள் சந்தித்த பெருமழை மற்றும் வெள்ள பாதிப்பு நிவாரண நிதியாக 37,000 கோடி மத்திய அரசிடம் கேட்டதாக மிகப்பெரிய பொய் ஒன்றை கூறியிருக்கிறார் முதலமைச்சர். பாராளுமன்றத்தில் திமுக பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு மத்திய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி அளித்த பதிலில் மிக்ஜாம் புயல் நிவாரணமாக ரூபாய் 7,033.45 கோடியும் வெள்ள பாதிப்பு நிவாரணமாக 8,612.14 கோடியும் மட்டுமே கேட்டு தமிழக அரசு கோரிக்கை வைத்திருப்பதாகவும், கடந்த ஆண்டு மத்திய அரசு வழங்கிய மாநில பேரிடர் நிவாரண நிதியில் ரூபாய் 813.15 கோடி தமிழக அரசிடம் கையிருப்பு இருப்பதாகவும், மேலும் மத்திய அரசின் பங்காக தற்போது 900 கோடி ரூபாய் வழங்கியிருப்பதாகவும் தெளிவாக கூறியிருக்கிறார். உண்மை இப்படி இருக்கையில் முதலமைச்சர் குறிப்பிடும் 37,000 கோடி ரூபாய் கோரிக்கை யாரிடம் வைக்கப்பட்டது என்றும் எந்த வகையில் 37,000 கோடி ரூபாய் நிவாரணம் கணக்கிடப்பட்டது என்பதையும் முதலமைச்சர் ஸ்டாலின் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும்.
37,000 கோடி. மேலும் மாநில பேரிடர் நிதியிலிருந்து அரசு துறைகளில் இருந்தும் ரூபாய் 3406.77 கோடி நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டதாக தெரிவித்திருக்கிறார் முதலமைச்சர். மாநில பேரிடர் நிதி என்பதே மத்திய அரசு வழங்கும் நிதிதான் என்பது முதலமைச்சருக்கு தெரியாதா என்ன? அது தவிர ரூபாய் 3406.77 கோடி நிதியில் மேற்கொண்ட நிவாரணப் பணிகளுக்கு அதைவிட 10 மடங்குக்கு அதிகமாக 37,000 கோடி ரூபாய் நிவாரண நிதி கேட்டதின் மர்மம் என்ன? மாட்டிக்கினாரு நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். மத்திய அரசு தமிழகத்தில் சுமார் 40 லட்சம் விவசாயிகளுக்கு பிரதமரின் கிசான் சம்மன் நிதி திட்டத்தின் கீழ் வருடத்திற்கு 6,000 3 தவணைகளாக வழங்கி வருகிறார். கடந்த 5 ஆண்டுகளில் 15 தவணைகளில் 30,000 தமிழக விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. நேரடியாக ஒவ்வொரு விவசாயியின் வங்கி கணக்கிற்கு மத்திய அரசு நேரடி பண பரிவர்த்தனை மூலமாக நிதி அளித்து வருவது முதல்வருக்கு தெரியாமல் போனது ஆச்சரியமே. பிரதமரின் அனைவருக்கும் வீடு திட்டம், இலவச கழிப்பறைகள் திட்டம், உர மானியம், பயிர் காப்பீடு திட்டம், மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், சமையல் எரிவாயு மானியம், அடல் ஓய்வு திட்டம், பிரதமரின் உயிர் காப்பீடு திட்டம், மருத்துவ காப்பீடு திட்டம், ஆயுள் காப்பீடு திட்டம், சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோருக்காக முத்ரா கடன் உதவி, தெருவோர வியாபாரிகளுக்கான ஸ்வநிதி திட்டம் என பொதுமக்களுக்கு நேரடியாக பயன்பெறும் மத்திய அரசின் திட்டங்கள் ஏராளம். அவை எல்லாம் அரசின் திட்டங்களாகவே செயல்படுத்தப்படுகின்றனவே தவிர திமுகவை போல தங்கள் குடும்பத்தினர் பெயர்களை திட்டங்களுக்கு வைத்துக் கொள்ளும் வழக்கம் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசுக்கு இல்லை. இதை விட மோசமா யாராலையும் திமுகவை விமர்சனம் பண்ண முடியாது. தென் மாவட்ட மக்கள் மழை வெள்ளத்தில் தத்தளித்துக் கொண்டிருந்த போது இந்தி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த டெல்லிக்கு சென்றிருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் தற்போது அதை மறந்துவிட்டு நாடகமாடி கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் தமது இருக்கையின் பொறுப்பை உணர்ந்து அறிக்கை வெளியிட வேண்டும். திமுகவினரை வேண்டுமானால் பொய்களை கூறி ஏமாற்றிக் கொள்ளுங்கள். தவறான தகவல்களை கூறி பொதுமக்களை மீண்டும் ஏமாற்ற பாஜக அனுமதிக்காது என்றும் தேசப்பணியில் கே அண்ணாமலை, பாஜக மாநில தலைவர். நான் எப்போதும் சொல்ற ஒரு விஷயத்த இப்பவும் சொல்றேன். இன்னமும் திமுக 60கள்ல 70கள்ல 80கள்ல பண்ண அரசியல் மாதிரி தான் இப்பவும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தயவு செய்து ரியாலிட்டிக்கு வாங்க, இந்த காலத்துக்கு வாங்க, 2024க்கு வாங்க. இப்போ இருக்கிறது நவீன யுகம். எல்லார் கையிலுமே ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கு, எல்லாருக்குமே ஈஸியா இந்த ஃபிங்கர் டிப்ல இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துடும். நீங்க இப்போ இதே மாதிரி போய் பேசிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை இழந்துருவாங்க. ஏன்னா பண்றதெல்லாம் மத்திய அரசு, ஆனா இவங்க இது மாதிரி மோசமா ஸ்டிக்கர் ஓட்டுறாங்களே அப்படின்னு ஒரு விமர்சனம் மக்கள்கிட்டயே வர ஆரம்பிச்சிருச்சு. மக்களுக்கே தெரியும் திமுக ஒன்னும் பண்றது கிடையாது, இதெல்லாமே மத்திய அரசு பண்றது, அவங்க ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க அப்படிங்கிறத மக்கள் இப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா நாம இருக்கக்கூடிய இந்த ஒரு காலம் இருக்கு இல்லையா, இது நவீன யுகம். நீங்க ஒரு செய்தியை நியூஸ் சேனல்ல சொல்றதுக்கு முன்னாடியே சோசியல் மீடியால அந்த செய்தியானது வந்துருது. இன்ஃபேக்ட் சோசியல் மீடியால வந்ததுக்கு அப்புறமா தான் இப்பெல்லாம் அது செய்தி சேனல்களே வருது. ஆனாலும் நீங்க தொடர்ந்து தவறான விஷயங்கள் சொல்றதுனால அது எல்லாமே உங்களுக்கு எதிராக தான் மாறும். ஏன்னா மக்களுக்கு அந்த உண்மை நிலவரம்லாம் தெரிய வந்துருது.
ஸோ மக்கள் உங்களை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க, உங்க மேல வச்சிருக்கூடிய அந்த நம்பிக்கையை இழக்க செய்வாங்க. ஸோ தயவு செய்து இதுக்கப்புறமாச்சு இதை மாதிரி பண்ணாதீங்க, ஸ்டிக்கர் ஒட்டாதீங்க, இதுக்கெல்லாம் காரணம் நாங்க தான் சொல்லாதீங்க, திராவிட மாடல் அரசுனாலதான் இதெல்லாம் சாத்தியமாச்சுங்கிறத மட்டும் சொல்லாதீங்க. இதெல்லாம் கூட ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. இந்த இணையதள ஊப்பிக்கள், அதுக்கப்புறமா தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனியன் சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அவங்க இவங்களாம் கொடுக்குற முட்டு தான் பார்க்க முடியல. இவ்வளோலாம் நடந்தும் திமுக 2024க்கு ஏத்த மாதிரி மாறலன்னா 2026ல திமுக மாறிடும். ஏன்னா மக்கள் உங்களை புறக்கணிச்சிருவாங்க. இதுக்கு மேல இந்த திமுக வேணாம் சொல்லிட்டு மக்கள் உங்களை புறக்கணிச்சிருவாங்க. அதுக்குதான் சொல்றேன், பாப்போம் இன்னும் இவங்க என்னென்னலாம் செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ அவ்வளவுதான் கைஸ், இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.